நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiya mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், அழகான அன்பான வசதியான குடும்பத்திலிருந்து வந்தாலும் வசதி இல்லாத குடும்பத்திலிருந்து வந்தாலும் கணவனை மட்டுமே நம்பிக்கொண்டு கணவன் மீது மட்டுமே அன்பு செலுத்த வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய சகோதரிகளை புறந்தள்ளிவிட்டு வெளியில் இருக்கும் வேறு சில பெண்களை நாடிச் செல்லக்கூடிய கணவன்களை மனைவி பின்னாலேயே அலைய வைக்கக்கூடிய வசிய மருந்து தயார் செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கிறோம். இந்த வசிய மருந்தானது எப்பேற்பட்ட பெண் பித்தனாக இருந்தாலும் அந்த ஆணினுடைய மனதை மாற்றி மனைவியின் பின்னாலேயே சுழல வைக்கக்கூடிய, சுற்ற வைக்கக்கூடிய மிக சக்தி வாய்ந்த வசிய மருந்தாகும். இந்த மருந்தினை கணவன் மனைவி ஒற்றுமைக்காகவும் குடும்ப நன்மைக்காகவும் எவ்வாறு தயார் செய்து பயன்படுத்தலாம் என்பதை பற்றி இன்றைய காணொளியில் முழுமையாக காண இருக்கிறோம். இதை செய்வதற்கு நாம் சொல்லக்கூடிய மூலிகைகளும் தேவையான பொருட்களும் உங்களிடம் கிடைக்கும் என்றால் கண்டிப்பாக நீங்களே இதை வீட்டில் செய்து பார்த்து பயன்பெறலாம். நாம் சொல்லக்கூடிய பொருட்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கு கடினம் என்றாலோ அல்லது இதை நீங்கள் செய்து பயன்படுத்த முடியாது என்றாலோ எம்மிடம் நாங்கள் தயாரித்து தரக்கூடிய இந்த வாங்கி சொல்லக்கூடிய முறையில் முறையாக பயன்படுத்தும் பொழுது உங்களை விட்டு பிரிந்து பிற பெண்கள் மீது நாட்டம் கொண்டு உங்களை மறந்தே விட்ட உங்களுடைய கணவனானவர் உங்களையே சுற்றி சுற்றி வர செய்யக்கூடியது இந்த வசிய மருந்து. இந்த வசிய மருந்தினை தேவைப்படும் சகோதரிகளோ அல்லது அவருடைய குடும்பத்தினரோ வாங்கி பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு அவர்கள் குடும்ப வாழ்க்கையில் நிம்மதி பெறவும் கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கவும் உதவலாம். இதற்கு தேவைப்படும் மூலிகைகள் நின்றால் சுருங்கி, நிலம் புரண்டி, மருளுமத்தை, தொட்டாற்சினுங்கி, பேய்க்கரும்பு ஆகியவை. இந்த அனைத்து மூலிகைகளையும் ஒரே நாளில் முறையாக பூஜைகள் செய்து காப்பு கட்டி மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்கள் ஓதி எடுத்துக்கொள்ள வேண்டும். எடுத்துக்கொண்ட பிறகு நின்றால் சுருங்கி, நிலம்புரண்டி, மருளுமத்தை இவற்றை தொட்டாற்சினுங்கி மற்றும் பேய்க்கரும்பு இவற்றினுடைய சாறை எடுத்து கல்வத்தில் ஒன்றாக கலந்து நன்றாக மை போல அரைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். இவ்வாறு எடுத்துக்கொண்ட இந்த மையினை எந்த பெண்ணுடைய கணவன் அந்த பெண்ணினுடைய பேச்சை கேட்காமல் அவருடைய மனதை காயப்படுத்தும் வகையில் பிற பெண்களுடைய சவகாசத்தில் இருந்தாலும் அல்லது வேறு யாருடைய பேச்சை கேட்டுக்கொண்டு மனைவியை மதிக்காமல் இருந்தாலும் அவரை உடனடியாக உங்களை சுற்றி வரச் செய்யக்கூடிய இந்த மையினை சில ரகசிய முறைகளை பயன்படுத்தி அவருக்கு நீங்கள் கொடுக்க வேண்டும். அவ்வாறு கொடுக்கும் பொழுது இந்த வசிய மருந்தினை சாப்பிட்ட ஆணானவர் உங்களையே சுற்றி சுற்றி வருவார். இந்த முறையானது கணவன் மனைவிக்கு மிக நல்ல வழியில் பலன் தரக்கூடியது. கணவன் மனைவி அல்லாதவர்களுக்கு வேறு முறையில் இதை செய்ய வேண்டும். நாம் இன்றைய காணொளியில் கூறியுள்ள முறையானது கணவன் மனைவியை ஒற்றுமையாக இருக்கச் செய்யக்கூடிய, கணவன் மனைவியையே சுற்றி சுற்றி வரச் செய்யக்கூடிய இந்த வசிய மருந்தானது கண்டிப்பாக உங்களுக்கு பலன் கிடைக்கும்.